Welcome back to my channel. Round த்ரீக்கான accept and upward and decline and upward பண்ணோருக்கான result நாளைக்கு வரப்போகுது. அதாவது ஆகஸ்ட் இருபதாம் தேதி வந்து உங்களுக்கு என்ன வந்துடும்னா, தேர்ட் ரவுண்ட் மாணவர்கள் வந்து அதிகம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அக்செப்ட் அண்ட் அப்போர்டில் வந்து எனக்கு காலேஜ் மாறி வந்திருக்குமா? அதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிக்ளைன் அண்ட் அப்போர்ட் போட்டிருக்காங்க. அவங்களும் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நம்மளுக்கு வந்து ஒரு காலேஜ் மாறி வந்துடாதான்னு. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ். மேக்சிமம் வந்து accept and upward and decline and அப்போர்டுக்கு வந்து காலேஜ் மாறி வந்துடும். நம்மளுடைய சோர்சஸில் விசாரிச்ச வர TFC சென்டருக்கும் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போகலை. அதே மாதிரி வந்து காலேஜில் வந்து தேர்ட் ரவுண்டில் எடுத்தவங்களும் வந்து, ஏன்னா தேர்ட் ரவுண்டில் எந்த மாதிரி காலேஜஸ் வரும்னு அவங்களுக்கு தெரியும். பட் வந்து அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி காலேஜ் வர்றதுனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அக்செப்ட் வந்த பிறகு காலேஜுக்கு அவங்க போகாமல் அவங்க ஒரு காலேஜ் வந்து மனசில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி காலேஜஸில் வந்து மீண்டும் டொனேஷனோட வந்து காலேஜில் போய் சேர்ந்துருக்காங்க. அதே மாதிரி வந்து அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் கொடுத்தவங்களும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் வேற காலேஜில் வந்தாலும் நம்ம நினச்ச காலேஜ் வராதுன்னு. அவங்களும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நிறையா வந்து அவங்களுக்கு பிடிச்ச காலேஜஸ் எல்லாம் போய் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. ஒரு சர்டன் பீப்புள் மட்டும் டிக்ளைன் அண்ட் அப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் கேஷ் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா டிக்ளைன் அண்ட் அப்போர்ட். கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் காலேஜஸ் சேஞ்சஸ் ஆகும். ஆனால் அவங்க நினைச்ச காலேஜ் வருதா கொஸ்டின் மார்க், ரைட். இப்போ வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் யாருக்குன்னா வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்காரங்களுக்கு. ஏன்னா தேர்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா காலேஜ் போகலை அண்ட் TFC சென்டர் போகலை. இருந்தாலும் அவங்களுடைய ஒரு ராங் தாட், மறுபடியும் வந்து அவங்க சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வச்சு நம்மளுக்கு மறுபடியும் காலேஜ் கிடைக்கணுமான்னு நினைக்கிறாங்க. இது வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா ரவுண்ட் த்ரீலேயே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு காலேஜ் கிடைக்கலன்னா ரவுண்ட் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வந்து உங்களுக்கு எப்படி ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கும்? மேபி வந்து சப்ளிமெண்ட்ரியில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தீங்கன்னா மேபி உங்கள் ஏரியாவில் இருக்கிற சுமாரான காலேஜில் வந்து நீங்கள் நினச்ச குரூப் கிடைக்கும். அப்படி வந்து நீங்கள் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வரலாம். At the same time round one round two மாணவர்களும் வந்து ரொம்ப ஆவலோடு என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா, மறுபடியும் வந்து நாங்கள் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வந்து நம்மளுக்கு நல்ல காலேஜ் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறாங்க. Be honest answer, round one round two மாணவர்களுக்கு ஏற்ற காலேஜஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எதில் கிடைக்காது, சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் கிடைக்காது. ஏன்னா இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதே நல்ல காலேஜ், ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டி இருந்திருப்பீங்க. அதனால வந்து நீங்கள் அந்த காலேஜில் போய் சே ஃபீஸ் அவங்க பேரண்ட்ஸ் கட்டியிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து அந்த காலேஜில் கண்டினியூ பண்ணுறதா நல்லது. ஒரு சில ஸ்டூடெண்ட் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இல்லை இப்போ வந்து லோக்கல்லையே நான் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு உங்கள் பேரண்ட்ஸோட மணியோட வேல்யூ தெரியல. உங்கள் பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து ஒரு காலேஜில் வந்து சேர்த்து விட்டுருக்காங்க, அது தெரியாமல் வந்து நீங்கள் வந்து மறுபடியும் வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் ஒரு தாட் எடுக்கிறது is not a advisable. அதே மாதிரி வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ ஸ்டூடெண்ட்டும் வந்து என்ன செய்றீங்கன்னா மறுபடியும் நீங்கள் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் எதிர்பார்க்குறீங்க and S C A to S C supplementary counselling college மாறும்னு நினைக்கிறீங்க. நீங்கள்லாம் ஒன்று மறந்துடுறீங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு காலேஜ் சேர்ந்துட்டீங்க, புரியுதா? நீங்கள் ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ மாணவர்களாக இருந்தீங்கன்னா, ஈவன் ரவுண்ட் த்ரீ மாணவராக இருந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்கன்னா ஒரு காலேஜில் சேர்ந்துட்டீங்க. ஒரு காலேஜில் சேர்ந்துட்டு நீங்கள் மறுபடியும் ஏன் வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வர்றீங்கன்னு எனக்கே தெரியலை. ஏன்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து நல்ல காலேஜ் கிடைக்காம சப்ளி கவுன்சிலிங் அட்டன் பண்ணாமல் நிறைய பேர் வந்து வரணும்னு நினைக்கும் போது நீங்கள் வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக round one round two round த்ரீல காலேஜ் எடுத்து காலேஜ் சேர்ந்தவங்க நான் மறுபடியும் வந்து நான் கவுன்சிலிங் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறேன்னு சொல்லி அட்டன் பண்ணுறீங்க. அட்டன் பண்ணி நீங்கள் என்ன செய்வீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டு அந்த காலேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் வராது, போக மாட்டீங்க. அதே மாதிரி இன்னொரு ஆப்ஷன் என்ன செய்வீங்கன்னா அக்செப்ட் அண்ட் அப்போர்ட், மூணு நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். அதுவும் நீங்கள் என்ன செய்வீங்க, போடுவீங்க. அப்போவும் வந்துச்சுன்னா உங்களுக்கு அலாட்டட், ஒன்ஸ் காலேஜ் அலாட்டட் ஆயிடுச்சுன்னா அந்த சீட் வேற யாருக்கும் வராது. நீங்க தான் அந்த சீட்டை வேஸ்ட் பண்ண போறீங்க. சப்போஸ் நீங்க எடுக்காம இருந்தீங்கன்னா round one round two round three மாணவர்கள் எடுக்காம இருந்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி எஸ்பெஷலி வந்து ஏழு புள்ளி ஐந்து மாணவர்களுக்கு வந்து நல்ல காலேஜஸ் வந்து ரவுண்ட் த்ரீல கிடைக்கவே இல்லை. நல்ல காலேஜில் அவங்களுக்கு சீட்டே ஆல்மோஸ்ட் கிடைக்கல. அவங்களாம் வந்து அவங்களுடைய முதல் பட்டாதாரி சலுகை, P M S scholarship, state government scholarship, அதே மாதிரி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய், இதெல்லாம் சேர்த்து வந்து நம்ம ஏதாவது ஒரு காலேஜில் சேரணும்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால round one round two round three மாணவர்கள் காலேஜ் ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்தவங்க தயவு செய்து தேவையில்லாமல் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணாதீங்க. தயவு செய்து நீங்கள் அட்டன் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஆல்ரெடி காலேஜில் படிச்சுட்டு இருக்கீங்க. படிச்சுட்டு இருக்க கண்டிப்பாக வந்து இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்க காலேஜுக்கு ஏற்ற இது உங்களுக்கு சப்ளிமெண்ட்ரியில் கிடைக்காது. தேவையில்லாமல் நீங்கள் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணாதீங்க. நான் ஹானஸ்டாக சொல்கிறேன், நீங்கள் சார் கவுன்சிலிங்கை அட்டன் பண்ணாதீங்க. பண்ணி தேவையில்லாமல் வந்து ஒரு சீட்டை வேஸ்ட் பண்ணி பின்னாடி இருக்கிற மாணவரோடுக்கு கிடைக்க வேண்டிய சீட்டை வந்து நீங்கள் லாஸ் பண்ணி நீங்கள் நினைக்கிறீங்க நம்மளால என்ன ஆகுதுன்னா, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தவறு ஒரு ஏழை மாணவனோட வாழ்க்கையை நீங்கள் கெடுக்கிறீங்க. இந்த மாதிரி ஆட்டிடியூட் வந்து இருக்கிறவங்க தயவுசெய்து கவுன்சில் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, எனக்கு தான் காலேஜில் நான் சேர்ந்துட்டேனே, ரைட், பின்னாடி இருக்கணும்னா எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் தயவுசெய்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணாதீங்க. இது என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட். சப்போஸ் இல்லை சார், நான் உண்மையிலே வந்து நான் நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கேன், நான் ஒரு காலேஜ் எனக்கு பிடிக்காத காலேஜ் சேர்ந்துட்டேன், நான் வந்து இந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கை எனக்கு பிடிச்ச சின்ன லெவல் காலேஜ் சேரணும்னு நினைக்கிறவங்க welcome. அதில் வந்து நான் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லவே இல்லை.
புரியுதா? ஸோ அதனால சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அட்டன் பண்ணவங்க புத்திசாலித்தனமாக அட்டன் பண்ணுங்க. புத்திசாலித்தனமாக இல்லை, சமூக பொறுப்போட அனு அட்டன் பண்ணுங்க. இதுதான் என்னுடைய ரெக்வஸ்ட். இருபத்தொன்னாம் தேதி என்ன ஆயிரும்? சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அட்டன் பண்ணிடும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நிறைய சீட் வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்ல இருக்கு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பெரிய பெரிய காலேஜஸ் கிடையாது. ஒரு மிட் லெவலுக்கும் கொஞ்சம் லோயர் லெவல் காலேஜஸ்ல வந்து சீட்ஸ் கண்டிப்பாக நிறையா இருக்கும். ஸோ அது சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் தான் வேணும்னு நினைக்கிறவங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணி சீட் எடுத்து கவர்மெண்டோட சலுகையோட நீங்கள் படிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப்.